வணக்கம் நண்பர்களே, சினி அரசியல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் நிகழ்த்திய உரை பற்றிய முழு விவரங்களை பார்ப்போம். இந்த உரையில் அவர் இந்தியாவையும் சீனாவையும் நேரடியாக பாராட்டினார். அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளை கடுமையாக குற்றம் சாட்டினார். அதோடு Donald Trump, Peter Navarro, Ukraine போர், மோடியின் போர் என்ற சர்ச்சை போன்றவையெல்லாம் வந்து சேர்ந்தது. அப்படின்னா அந்த உரையில் என்ன என்ன முக்கியமான அம்சங்கள் இருக்கிறது, அதை விரிவாக பார்க்கலாம். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு என்ன? இரண்டாயிரத்து ஒன்றில் சீனாவின் தலைமையிலான பிராந்திய அமைப்பு. பாதுகாப்பு, பொருளாதாரம், பயங்கரவாத எதிர்ப்பு, பிராந்திய ஒற்றுமை என பல நோக்கங்களோடு ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது இந்தியா, ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான், மத்திய ஆசிய நாடுகளெல்லாம் உறுப்பினர்கள். இதில்தான் புடின் முக்கிய உரையாற்றினார். இந்த மாநாட்டில் புடின் உரை மிகவும் கவனிக்கத்தக்கதாக இருந்தது. ஏன்னா உலக அரசியலையே பாதிக்கும் விஷயங்கள் அதில் இருந்தது. புடின் பாராட்டு இந்தியா மற்றும் சீனா. புடின் இந்தியா மற்றும் சீனா உக்ரைன் போரை கட்டுப்படுத்த சமாதானம் பேச முயற்சி செய்கின்றன. இதற்காக நான் மனமார பாராட்டுகிறேன் என்று கூறினார். இந்தியா எப்போதும் அமைதி பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. ரஷ்யாவுடனும் உக்ரைனுடனும் சமரசம் நடக்க வேண்டும் என்று வலியுறுத்தியது. சீனாவும் பன்னிரண்டு புள்ளி அமைதித் திட்டம் கொண்டு வந்தது. இந்த இரு நாடுகளின் முயற்சியால்தான் போர் ஒரு வகையில் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது என்று புடின் வலியுறுத்தினார். இது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு பெருமை. உலகம் முழுக்க பெரிய சக்திகள் போரில் ஈடுபட்டிருக்கும் நேரத்தில் ஆசிய நாடுகள்தான் சமாதானத்திற்காக முயற்சி செய்கின்றன என்ற படம் புடின் வரையிட்டார். மோடியின் போர் சர்ச்சை. டொனால்ட் ட்ரம்பின் முன்னாள் உதவியாளர் பீட்டர் நவரோ சமீபத்தில் ஒரு பேட்டியில் உக்ரைன் போர மோடியின் போர் என்று குறிப்பிட்டார். அதாவது அமெரிக்கா தன் தோல்விகளை மறைக்க போருக்கான பொறுப்பை இந்தியா மேல் தள்ள முயற்சி செய்கிறது. புடின் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த போர் இந்தியாவின் காரணமல்ல, நேட்டோவின் விரிவாக்கக் கொள்கைகளும் மேற்கத்திய நாடுகளின் அரசியல்தான் காரணம் என்று அவர் வலியுறுத்தினார். பீட்டர் நவரோவின் இந்த கருத்து அமெரிக்க ஊடகங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் அதற்கு பதிலடி போலவே புடின் இந்தியாவின் பங்கை பாதுகாத்தார். இது மோடியின் போர் இல்லை, நேட்டோவின் போர் என்றார். நேட்டோ மற்றும் அமெரிக்காவுக்கு எதிரான குற்றச்சாட்டு. புடின் இந்த மோதலுக்கு காரணம் நேட்டோவின் கிழக்கே விரிவாக்கம், அமெரிக்கா தவறாக இந்தியா மீது குற்றச்சாட்டு சுமத்துகிறது என்றார். உண்மையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளிலிருந்தே நேட்டோ கிழக்கு யூரோப்பில் விரிவடைந்து ரஷ்ய எல்லைகளுக்கு வந்துவிட்டது. இதையே ரஷ்யா எப்போதும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் எனக் கூறி வந்தது. அந்த புள்ளியை புடின் மீண்டும் வலியுறுத்தினார். இதில் புடின் சொன்னது ரஷ்யாவின் நிலையான வாதம்தான். ஆனா அதை எஸ்சிஓ மேடையில் இந்தியா, சீனா முன்னிலையில் சொல்லியிருப்பதுதான் முக்கியம்.
புடின் கடந்த மாதம் அலாஸ்காவில் ட்ரம்புடன் நடந்த உரையாடலை குறிப்பிட்டார். ட்ரம்புடன் பேசியபோது போரை முடிவுக்கு கொண்டு வர சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று புரிந்து கொண்டேன் என்று அவர் கூறினார். ட்ரம்ப் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வந்தால் உக்ரைன் போரை முடிக்க வாய்ப்புகள் அதிகம் என்று புடின் சுட்டிக்காட்டினார். உலக அரசியலின் விளைவுகள். புடின் உரையின் மூலம் வெளிப்பட்ட சில முக்கிய அம்சங்கள். ஒன்று, இந்தியா சீனாவின் பங்கை உயர்த்தி காட்டினார். இரண்டாவது, அமெரிக்காவை குற்றம் சாட்டினார். மூன்றாம், ட்ரம்ப் மீது பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்தார். இதனால் உலக அரசியலில் ஒரு புதிய சமன்பாடு உருவாகும் வாய்ப்பு. குறிப்பாக இந்தியா உலக அரசியலில் ஒரு கீ பிளேயர் என்று புடின் காட்டியிருப்பது முக்கியமானது. உலகம் முழுக்க போர் நடந்தாலும் இந்தியா சமாதானத்தைச் சொல்கிற நாடாக மாறியிருப்பது வரலாற்றில் ஒரு பெரிய மாற்றம்தான். சுருக்கமாகச் சொன்னா, புடின் உரையில் இந்தியா சீனாவுக்கு பாராட்டு இருந்தது. அமெரிக்காவுக்கு கடுமையான குற்றச்சாட்டு இருந்தது. ட்ரம்புக்கு நேரடி ஆதரவு சிக்னல் இருந்தது. சோ இந்த உரை வெறும் எஸ்சிஓ மேடை உரை அல்ல, உலக அரசியலை மாற்றக்கூடிய ஒரு பெரிய அறிவிப்பு. அடுத்த சில மாதங்களில் உக்ரைன் போர், ரஷ்யா, இந்தியா, சீனா கூட்டாண்மை எல்லாம் எப்படி மாறும்னு பார்க்கணும்.